அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த ஒரு நாளான தைப்பூச விரதம் பற்றி தான் பார்க்க போகிறோம். தை மாசத்துல பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் ஒரே நாளில் வர்ற நாளைத்தான் நாம் தைப்பூச திருவிழாவாக கொண்டாடுறோம். அப்படிப்பட்ட இந்த தைப்பூச நன்னாள் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் வருது. இந்த நாளில் நாம் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நாம் நினைச்ச வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த தைப்பூச நாள். நிறைய பேர் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து மாலை அணிந்து பாத யாத்திரையாக முருகன் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. நாங்களுமே போன வருஷம் தைப்பூசம் அன்னைக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து மாலை அணிந்து பழனி முருகப்பெருமானை போய் பார்த்துட்டு வந்தோம். பழனி முருகனை போய் பார்த்துட்டு வந்து ஆறு மாசத்திலேயே எனக்கு அரசாங்க வேலை கிடைச்சது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த தைப்பூச விரத நாள். ஒரு சில பேர் இருபத்தோரு நாட்கள் விரதம் இருந்தும் முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்வாங்க. இன்னும் சில பேர் ஏழு நாட்கள் மட்டும் விரதம் இருந்து பால் குடம், காவடி எடுத்தல் இது போன்ற வேண்டுதல் எல்லாமே பண்ணுவாங்க. நீங்க ஏழு நாட்கள் விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி விரதத்தை தொடங்கி பிப்ரவரி ஒன்னாம் தேதி விரதத்தை முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரி வாங்க, வீட்டிலேயே எளிமையாக வழிபாடு செய்கிறது எப்படி அப்படின்றதையுமே இந்த வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஏழு நாட்கள் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா இருபத்தி ஐந்தாம் தேதியே வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூமையும் சுத்தமாக வச்சுக்கோங்க. இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வீட்டு வாசலில் அழகாக ஒரு கோலம் போட்டுட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். காலையில் ஆறு மணிக்கு முன்னாடியே நீங்கள் பூஜை வழிபாட்டு முறை இதெல்லாமே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முருகனோட திருவுருவப்படம் இருந்துச்சு அப்படின்னா அழகா மஞ்சள் குங்குமம் வச்சு செவ்வரளி பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. செவ்வரளி பூ கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு எந்த பூ கிடைச்சாலும் சரி அதை வச்சும் கூட நீங்கள் அழகா அலங்காரம் பண்ணிக்கலாம். உங்களோட வீட்டில் முருகனோட சிலையோ வேலோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு பால் மட்டுமாவது வச்சு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. சிலைக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. முருகனுக்கு முன்னாடி ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை சற்கோண கோலமாக போட்டு அந்த கோலம் மேலே வச்சு தான் நாம் நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்ய போகிறோம். ஒவ்வொரு எழுத்து மேலேயும் ஒரு மண் விளக்கு வச்சு நெய் ஊற்றி ஆறு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முருகனுக்கு நெய்வேத்தியமாக என்ன வைக்கலாம் அப்படின்னா சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பாலில் நாட்டு சர்க்கரை தேன் கலந்து வைக்கலாம். இதெல்லாம் என்னால் வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு இதை மட்டுமாவது நெய்வேத்தியமாக வச்சு தண்ணி வச்சு வழிபாடு செய்யுங்க.
முருகனுக்கு தீபதூப ஆராதனை காமிக்கிறதுக்கு முன்னாடி முருகனோட பதிகங்கள் வேல்மாறல், கந்த சஷ்டி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை கண்டிப்பாக பாராயணம் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தீப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். நீங்கள் வழிபாடு மட்டும்தான் பண்ண போறீங்க அப்படின்னா எப்பவும் போல் நீங்கள் உணவு எடுத்துக்கலாம். இல்லை நான் இந்த ஏழு நாட்களுமே விரதம் இருந்து வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னா நீங்கள் பூஜைக்கு நெய்வேத்தியமாக வச்ச பால், பழம் இதை மட்டுமே நீங்கள் நாள் முழுதும் எடுத்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். என்னால் நாள் முழுதும் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க ஒருவேளை உணவை மட்டுமாவது தவிர்த்துட்டு விரதத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏழு நாள் விரதம் அப்படின்றதுனால ஏழு நாளுமே முருகனுக்கு ஆறு நெய்விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். நெய்வேத்தியம் வைக்கிறீங்க அப்படின்னா காலையில் வச்சதை எடுத்துட்டு சாயந்தரம் வேற ஏதாவது ஒன்று தான் வைக்கணும். அதே நெய்வேத்தியம் வைக்கக்கூடாது. எது வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு ஆப்பிள், ஒரு மாதுளம்பழம், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸு, டைமண்ட் கற்கண்டு இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். பூ தினமுமே காலையில் புதுசாக தான் வைக்கணும். ஒவ்வொரு நாளும் காலையில் சற்கோணம் கோலம் புதுசாக தான் போடணும். விளக்க க்ளீன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. திரியை மட்டும் நீங்கள் மாற்றினா போதும். ஏழு நாட்களும் இந்த மாதிரி தான் வழிபாடு செய்யணும். ஏழாவது நாள் தான் தைப்பூச நாள். அன்னைக்கு சாயந்தரம் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. உங்களால் முடிஞ்சால் மூணு பேருக்காவது அன்னதானம் கொடுக்க முயற்சி பண்ணுங்க. இவ்வளோ நேரம் நாம் பார்த்தது ஏழு நாட்கள் விரதம் இருப்பது எப்படி அப்படின்றத பற்றி. இனி ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னா இதே முறையில் தான் நீங்கள் வழிபாட்டு முறை எல்லாமே செய்யணும். ஒரு நாள் அப்படின்றதுனால காலையிலையும் மதியமும் சாப்பிடாம விரதம் இருந்து சாயந்தரம் மட்டும் உணவு எடுத்துக்கலாம். நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருந்தாலும் சரி தண்ணி மட்டும் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஒரு நாள் முழுவதும் விரதம் இருந்து சாயந்தரம் முருகப்பெருமானுக்கு தயிர் சாதமும் சக்கரை பொங்கலோ நெய்வேத்தியமாக வச்சு வீட்டில் வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அப்புறமா கோயிலுக்கு போய் அன்னதானம் கொடுத்துட்டு முருகனையும் பார்த்துட்டு வந்து தான் நீங்கள் விரதத்தை முடிச்சுக்கணும். இந்த மாதிரி நாம் thaipoosam விரதம் ஃபாலோ பண்ணும்போது முருகனை நினச்சி மனதார வேண்டி விரதமிருந்து வழிபாடு செய்யும்போது நம்மளோட வேண்டுதல் என்னவா இருந்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. முருகனோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.